அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ருது தை நான்கு ஜனவரி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை. பூராட நட்சத்திரம் இன்று காலை பத்தே கால் மணி அளவு வரை. அதன் பிறகு உத்திராட நட்சத்திரம். ஹர்ஷனம் நாம யோகம், சதுஷ்பாத நாம கரணம். இது இன்றைக்கான பஞ்சாங்கம். இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு அமாவாசை. ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசைன்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் வந்து முன்னோர் வழிபாட்டிற்காக. அது புரட்டாசி மாதத்தில் வரும்போது மகாலய அமாவாசை மிக விசேஷமானதாக இருக்கும். அதுபோல் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைன்றது தை அமாவாசை, ஆடி மாத அமாவாசை. இந்த தை அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா உத்தராயணம் அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணியகாலம் தொடங்கி வரக்கூடிய முதல் மாதம் தை. அதில் இந்த அமாவாசை. அப்போ சூரியன் வந்து மகர ராசியில் இருப்பார். அப்போது சூரியனோடு சந்திரன் சேரக்கூடியது தான் அமாவாசை இல்லையா? சேர்ந்து ஏறக்கூடிய ரெண்டே கால் நாள் இருப்பாங்க, அதில் ஒரு நாள் அமாவாசை. அந்த சூரியனும் சந்திரனும் காலபுருஷ தத்துவத்தினுடைய பத்தாம் இடத்துல இருப்பாங்க. பத்தாம் இடம் தான் கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது. இப்போது இங்கே பூலகத்தில் பிறக்கக்கூடிய ஒருவர் வந்து முக்தி அடைகிறார். அவர் வந்து பரலோகம் போகிறார், ச கைலாயத்தை அடைகிறார், வைகுண்டத்தை அடைகிறார், அவர் வந்து சொர்க்கவாசத்தில் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கிறோம் இல்லையா? இப்படி எல்லாரும் போய் அங்கே ரீச் பண்ணி தானே ஆகணும். அப்படி அடையும் போது அவர்களுக்கான கர்ம காரியங்கள் இந்த பூ உலகத்தில் அவர்களுடைய சந்ததிகளால் செய்யப்படுமா அப்படின்றது இந்த பத்தாம் இடம் சொல்லும். கர்மஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த இடத்துல சூரியனும் சந்திரனும் இருக்கிறதுனால ரொம்ப விசேஷமானதாக இந்த அமாவாசையானது இருக்கும். அடுத்ததாக பார்க்கும்போது அதுபோல் அமாவாசை வரும்போது இந்த சூரியன் சந்திரன் சேரக்கூடிய ஒரு தருணம். அப்போ யாருக்கெல்லாம் குடும்பத்தில் புத்திரப்பேறு தடையாகிறதோ அவர்கள்லாம் முறைப்படி முன்னோர் வழிபாட்டை செய்தாலே புத்திரப்பேருன்ற விஷயம் கிடச்சிரும். அமாவாசை அன்றைய நாளில் இந்த தகவலை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போது ஒரு உறவினர் நமக்கு இருக்காங்க, நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ நம்ம வீட்டில் ஒரு நல்ல காரியம் வச்சுருக்கோம், அவங்கள நம்ம கூப்பிடல. அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்க, கூப்பிடல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உறவு வந்து விட்டு போயிடும். அதன் பிறகு நமக்குள்ளே போக்குவரத்து இருக்காது, தொடர்பு இருக்காது. இதே மாதிரி இறந்து போன முன்னோர்கள், அவங்க இறந்துட்டாங்க, அவங்களுக்கு அமாவாசை தோறும் தர்ப்பணம் விட்டு படையல் போட்டு அதற்கான அன்னதானம் போன்ற விஷயங்கள்லாம் செய்து இறந்த திதி அன்றைக்கு சிரார்த்தம்லாம் செய்யும்போது அவங்களுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது, கான்டாக்ட் இருக்குது, லைவாக நம்ம அதை வச்சுக்கிறோம். அந்த உலகத்தில் அவங்களுக்கு என்ன தேவையோ அதுவாக போய் நம்ம செய்யக்கூடிய சடங்குகள்லேருந்து அவர்களுக்கு பலன் கிடைக்கும். மீண்டும் பிறவி எடுத்திருந்தாலும் கிடைக்கும், அவர்கள் சொர்க்கவாசத்தில் இருந்தாலும் கிடைக்கும். துர்லபமாக நரகத்தில் கொஞ்ச காலம் இருந்தாலும் கூட இதெல்லாம் செய்யும்போது அவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இருக்கிறதுனால மீண்டும் அவர்களே வந்து இந்த பரம்பரையில், இந்த வம்சத்தில், அந்த கோத்திரத்தில், அந்த குடும்பத்தில் பிறப்பார்கள் அப்படின்றது ஐதீகம். அதனால்தான் ஒரு குழந்தை பிறக்கும்போது தாத்தாவுடைய பெயரை வைக்கிறது, மீண்டும் அவரே வந்து பிறந்திருக்கார் அப்படின்றது. அப்போ இந்த வழிபாட்டை நம்ம விட்டுட்டோம்னா அவங்களுக்கு வரக்கூடிய தொடர்பு இல்லாமல் போயிடும். அப்போ புத்திர பேர் தடையாகும். இதில் இன்னும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், யாருக்கெல்லாம் மருத்துவத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லியும் குழந்தை இல்லையோ அவங்கெல்லாம் முன்னோர் வழிபாட்டை கட்டாயம் செய்யணும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இப்படி அமாவாசை முன்னோர் வழிபாடு செய்யணும், அது நம்முடைய கடன், நம்முடைய கடமை. செய்யும்போது நிறைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்த்தோம். இன்றைக்கான நவகிரக நிலையில் மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசில் சந்திரன், மகரத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. தனுசில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று மாலை நாலே கால் மணி அளவில் மகரத்திற்கு போகிறார். இதுதான் இன்றைய நவகிரக நிலை. மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்படக்கூடிய நாளாக இருக்கிறது. கடமைகளை செய்து முடிக்கக்கூடிய ஒரு சக்தி நமக்கு இருக்குது, நமக்கு கிடைச்சிரும், நம்முடைய கடமைலாம் நம்ம செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைக்கும், பலன் கிடைக்கும். கடன் வாங்கியவர்கள் கடனை முழுக்க அடைத்து எனக்கு கடனே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை வந்து அடைவோன்ற நம்பிக்கை பெறுவீர்கள். அஸ்வினியில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு செயலையும் மிக தெளிவாக திட்டமிட்டு செய்யும்போது பலன் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் தொட்டது துலங்கும், அப்படியே சும்மா நீங்கள் போகிற போக்கில் என்ன செஞ்சாலும் அது பலன் தரக்கூடிய அளவிற்கு இந்த நாள் அனுகூலமாக இருக்குது. கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சாலும் வீட்டில் அப்பா பெரியவங்க, வேலை பார்க்குற இடத்துல உயர் அதிகாரி, முதலாளி, இவங்க அதை ஓகே பண்ணுவாங்களா, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி செய்யலாம், எப்படி பேசலாம், எப்படி செயல்படலாம், அப்படியாக சிந்தித்து செயல்படுறது நல்லது. ரிஷபராசி என்பர்களே, இன்று மாலை நாலே கால் மணி அளவில் உங்களுடைய சந்திராஷ்டமம் முடிகிறது. எட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் ஒன்பதாம் இடத்திற்கு வரார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய தடை, இடையூறு, பின்னடைவு அதெல்லாம் எப்படி சரியாகும், எப்போ சரியாகும், எப்போ தான் இதுக்கெல்லாம் தீர்வு, இந்த விஷயங்களை சிந்திக்கலாம். ரொம்ப நாளாக நீங்கள் நல்ல காரியங்களை செய்ய முயற்சிக்கிறீங்க, செய்ய தொடங்க முடியல, தொடங்கிட்டீங்க, ஆனால் அப்படியே போயிட்டே இருக்குது. ரொம்ப வருஷமாக கல்யாணத்துக்கு நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க, எதுவும் கை கூடலை, வீடு கட்டுற பணி வந்து அப்படியே போயிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் தீர்வு தெரியக்கூடிய நல்ல பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு அனுபவம் கை கொடுக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் மனசில் இருக்கக்கூடிய அந்த ஒரு குதூகலம், தைரியம், சந்தோஷம் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உழைப்பு உன்னதமான நிலையை கொண்டு வந்து தரும்.
மிதுனராசி அன்பர்களே, இன்று மாலை நாலே கால் மணி அளவில் எட்டாம் இடத்திற்கு சந்திரன் வரார். உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் இப்போ நாலு கிரகங்கள் இருந்து இன்று மாலை ஐந்து கிரகங்களாக வரப்போகிறது. எட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்குன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் படிக்கிறதுக்கு வெளியூரில் வெளிநாட்டில் வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப சந்தோஷம்னு அதை எடுத்துக்கலாம். அதுபோல் ஒரு டிரான்ஸ்ஃபர் கொடுத்தாங்கன்னா அவ்வளோ பெரிய பாக்கியமாக கருதி அதை எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் முதல் முதலாக வெ வெளிநாட்டுக்கு தான் போய் வேலை பார்க்கணுன்ற முடிவு எடுத்தால் ரொம்ப நல்லது. பிஸ்னஸ்க்காக வெளிநாட்டுக்கு போகிறீங்க, கற்றுக்கிட்டு வரீங்க அப்படின்றது, ஆன்மீகத்தல யாத்திரை போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது, இதெல்லாம் கிடைச்சா ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் வந்து எனக்கு என்னுடைய பாக்கியம் பிராப்தம்னு அதை எடுத்துக்கொள்ளலாம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய விஷயங்களை எதிர்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பெரிய விஷயங்கள்னால் சவாலான விஷயங்கள், நம்ம அதை செஞ்சு முடிச்சு தான் ஆகணும். வீடு கட்டி ஆகணும், கல்யாணம் பண்ணி ஆகணும், பிஸ்னஸ் பண்ணி ஆகணும், கடன் அடைச்சாகணும் அப்படின்ற விஷயங்கள். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நல்ல பலன்கள் இன்றைக்கு உண்டு. புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஒரு சவாலாக ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு போட்டி போட்டு ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்க போகிறீங்க. கடகராசி அன்பர்களே, திருமண விஷயங்களில் ரொம்ப காலமாக உங்களுக்கு தடை தாமதம் இருக்குன்னாலும் கூட இப்போது அது நடத்துறதுக்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம். சில பேர் கொஞ்சம் வருஷங்கள் பார்த்தா அப்புறம் விட்டுருவாங்க, தானாக நடக்கணும்னு இருந்தால் தானாக வரட்டும் அப்படி சொல்லி அப்படிப்பட்டவர்களோடு மீண்டும் இப்போ அந்த கல்யாண விஷயங்களை தொடங்கலாம். திருமணமாகி பிரிந்து போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு பலன் இன்றைக்கு கிடைக்கும். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நல்ல பலன்கள் இன்றைக்கு காத்திருக்கு. பூச நட்சத்திரக்காரங்க கடுமையாக உழைக்கணும், ஓய்வு ஒழிசலே இல்லாமல் உழைக்கிற அளவுக்கு இந்த நாள் இருக்குது. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள போகிறீங்க. சிம்மராசி என்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள் கூட நண்பர்களாக மாறிடுவாங்க, அல்லது உங்கள் வழியை விட்டு விலகி போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது. உடல் ஆரோக்கியம் குன்றி இருக்கக்கூடியவர்களுக்கு மீண்டும் புத்துணர்ச்சி பெறக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. மனோபலத்தை இழந்தவர்களுக்கு அதை பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. சொத்து சுகங்களை இழந்தவர்கள் மீண்டும் அதை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைக்கு இருக்கிறது. மகத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தேவையில்லாத செலவு, செயல், சிந்தனை இதை தவிர்த்துட்டு ஆக்கப்பூர்வமான செயலுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா இன்றைய நாள் பயனுள்ள நாள். பூர நட்சத்திரக்காரங்க இன்றைக்கு விளையாட்டாக சுலபமாக நிறைய படிச்சுடுவீங்க, பெரிய வேலையெல்லாம் பார்த்துருவீங்க. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஒரு முன்மாதிரி, ஒரு ரோல் மாடல், ஒரு சாம்பிள் அதை வச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணி எதையும் செய்கிறது நல்லது. கன்னிராசி அன்பர்கள், இன்றைய நாளில் உங்களுடைய குடும்பத்தில் நல்ல காரியங்கள் தொடங்குறது, குறிப்பாக பிள்ளைகள் பற்றி பேசுகிறது. பிள்ளைகள் என்ன வயசில் இருந்தாலும் அவங்களுடைய எதிர்காலம் என்ன, என்ன படிக்க வைக்கலாம், எப்படிப்பட்ட வேலை, அவங்களுடைய ஆரோக்கியம், பிடித்த விஷயங்கள் என்ன, பலவீனம் என்ன, அப்படிப்பட்ட விஷயம்லாம் பேசி அதெல்லாம் சரி பண்ணலாம். பிள்ளைகள் பெயரில் சொத்துக்கள்லாம் வாங்கிறது பற்றி முடிவு பண்ணலாம். இந்த பலன்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குது. உத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தடைகளை பின்னடைவுகளை கடந்து வருவதற்கு ஒரு உதவி கிடைக்க பெறுவீர்கள். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் நல்ல பலனை அடைந்து பிறருக்கு உதவுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க இன்றைக்கு நீங்களே எதிர்பாராத ஒரு ஒரு பலனானது, ஒரு விஷயம், ஒரு வித்தை, ஒரு ஆச்சரியமான விஷயம்லாம் உங்களிடத்திலிருந்து வெளிப்படும். தெரியாத விஷயங்களை போய் நீங்கள் சூப்பராக செஞ்சுட்டு வந்துடுவீங்க. உங்களுக்கு ஒன்று தெரியவே தெரியாது, யாராவது கேட்டால் டக்குன்னு பதில் சொல்லிவிடுவீங்க. அப்படி நீங்கள் வியக்கும்படியாக இன்றைக்கு சம்பவங்கள் நடக்கப் போகிறது. துளாராசி என்பர்களே, இன்றைய நாளில் மனை வாங்கிறது, வீடு கட்டுறது, இப்படிப்பட்ட விஷயங்களை தொடங்குறது, இதில் ஏதாவது சிக்கல் பின்னடைவு இருந்தால் சரி பண்ணுறது, இதில் கடன் வாங்கியிருந்தால் கடனை அடைக்கிறது, இப்படிப்பட்டதெல்லாம் இன்றைய நாளில் உங்களால் செய்ய முடியும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் துணையாக இருக்கிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு யாரையும் எதையும் எதிர்பார்த்து கொண்டு இல்லை இருக்காமல் உங்களுக்கு என்ன முடியுமோ, என்ன வருமோ, எவ்வளோ கையில் இருக்கோ அதற்கேற்ற மாதிரி திட்டமிட்டு இன்றைய நாளில் வேலை பார்க்கறது நல்லது. விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கப் போகிறது. உங்களாலேயே கூட ஒரு டவுட்ஃபுல்லாக இருக்கீங்க நீங்கள், ஒன்று முடியுமா முடியாதான்ட்டு, அதை கூட நீங்கள் முடிச்சிடுவீங்க. படிக்கிறதுலையோ, வேலை பார்க்குறதுலையோ, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுலையோ சக்திக்கு மீறி நான் செயல்பட்டேன்னு நீங்கள் நினைக்க போகிறீங்க. விருச்சிகம், விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உடன் பிறந்தவர்களோடு சேர்ந்து ஒரு நல்ல காரியம் செய்கிறது, ஒரு சொத்து வாங்கிறது, ஒரு மனை உங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து இருந்ததுன்னா தனித்தனியாக சின்ன சின்னதாக அதை துண்டு போடாமல் அதிலே அப்படியே ஒரு கட்டிடம் கட்டி அதில் வரக்கூடிய இன்கம்மை மற்றவங்க எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிறது, அப்படிலாம் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை சிந்திக்க முடியும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விசேஷமான அனுகூலமான பலன் இருக்கிறது. நல்ல காரியங்களுக்காக கடன் உதவி போன்ற விஷயங்கள்லாம் கேட்டால் கிடைக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க கடுமையாக உழைக்கணும். கொஞ்சம் இன்றைக்கு சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கேட்டையில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றுவ முன்னேறுவதற்கான வழி கிடைக்கக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து பணம் பற்றியும் குடும்பத்தை பற்றியும் அதிகமான எண்ண ஓட்டங்கள் எழுந்து கொண்டே இருக்கும். பணம் வந்து நம்ம இவ்வளோ காலமாக சேர்த்து வைக்காமல் இருக்குமே அப்படின்றதோ, அல்லது இருக்கக்கூடிய பணத்தை வந்து எப்படி பாதுகாக்கிறது, எதில் முதலீடு பண்ணுறது, அப்படி இன்னும் நிறைய பணம் எப்படி சம்பாதிக்கிறது, இது போல் எண்ணங்கள் உங்களை அறியாமலேயே உங்களுக்குள்ளே இன்றைக்கு ஊறும். அதேபோல் குடும்ப விஷயங்கள், குடும்ப நபர்களை பற்றி நிறைய இன்றைக்கு திங்க் பண்ணுவீங்க. இதெல்லாம் பண்ணுறதுனால நீங்கள் நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் செயல்படுத்த தொடங்க போகிறீங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமான நல்ல பலன் தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஆனால் நிதானமாக இருக்கணும். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில் பத்தே கால் மணி அளவு வரைக்கும் உங்கள் நட்சத்திரம் இருக்கும். அதன் பிறகு உத்திராடம் வந்துடும்.
அதனால் இன்றைக்கு நல்லா தயாராகிறது, நல்லா குளித்து புது ட்ரெஸ்ஸு, உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு, நல்லா கம்பீரமான மிடுக்கான தோற்றத்தை கொடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு, அப்பியரன்ஸு, ஜுவல்லரி இதெல்லாம் நீங்கள் வந்து அணிந்து கொண்டு முக்கியமான நபரை போய் பார்க்குறது, முக்கிய விஷயங்களுக்கு போய் நீங்கள் முயற்சி பண்ணுறது, அதெல்லாம் இன்றைக்கு செய்யலாம். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்தில் ஆசை பெறுவது ரொம்ப நல்லது. மகர ராசி என்பர்களே, இன்றைய நாள் வந்து உங்கள் ராசிக்குள்ளே நாலு கிரகங்கள் இருக்கும்போது அஞ்சாவதாக சந்திரன் வரப்போகிறார். அஞ்சு கிரகங்கள் ராசியில் இருக்கிறது. இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். ஒரு இடத்துல அதிகமான கிரகங்கள் இருக்கும்போது அது கிரக யுத்தம் அப்படின்ற மாதிரி தோஷங்கள்ன்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் அதில் ஒரு நல்ல விஷயம் இருக்கிறது. இத்தனை கிரகங்கள் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த நபர் ஒரு லக்னத்தில் இருந்தாரோ இப்போ ராசியில் இருக்குது, இதுவோ கோச்சாரத்துலேயோ இதை போல் இருக்கும்போது அவர் வந்து மிகப்பெரிய நிலைக்கு உயரக்கூடிய ஒரு பலனை அடைவார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் கல்வியில் மிகப்பெரிய அளவுக்கு வரணுமா, நீங்கள் தான் ஸ்டேட் ஃபஸ்ட் அப்படின்னு சொல்கிறக்கூடிய அளவுக்கு வரணுமா, இன்றைய நாளில் அதை வந்து சங்கல்பம் பண்ணணும், அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும், அதை வந்து நீங்கள் உங்கள் கோலாக செட் பண்ணணும். உங்கள் வேலையில் நீங்கள் உயர் அதிகாரியாக வரணுமா, அதுக்கு நான் டெய்லி என் வேலை முடிச்சுட்டு இவ்வளோ கற்றுக்க போகிறேன், இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன், தொடர்ந்து எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படின்ற மாதிரி. உங்கள் பிஸ்னஸில் வரணுமா, அதுக்காக நான் மற்ற பொழுதுபோக்கு விஷயங்கள்லாம் தியாகம் பண்ண போகிறேன், ஃபுல் அண்ட் ஃபுல் பிஸ்னஸாக எனக்கு தூங்குற நேரம் தவிர மற்ற நேரம் அப்படிலாம் நீங்கள் திட்டமிட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் பெரியவர்கள் சொல்படி கேட்டு நடந்தால் நல்லது நடக்கும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் மற்றவர்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், நல்ல பெயர் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க இன்றைக்கு ஒத்தி வைத்த ஒரு வேலையை செஞ்சு முடிப்பீங்க. கும்பராசி அன்பர்களே, பிரயாணங்கள் செய்கிறது, வெளியூர் போகிறது, சுபகாரியங்களில் கலந்துக்கிறது, சுப செலவுகள் செய்கிறது, ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் மருத்துவ பரிசோதனைகள் செய்கிறது, இதற்காக இந்த நாளை பயன்படுத்திக்கலாம், நல்ல பலன் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் நல்ல பயனுள்ள பிரயோஜனமான செலவுகளை செய்ய போகிறீங்க. சதய நட்சத்திரக்காரங்க புது விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பண விஷயம், பெரிய முடிவுகள் எடுக்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் பணம் கொடுத்தா நிறைய பணம் வரும்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நம்பாதீங்க. பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதுபோல் கையெழுத்திடுறதுல ரொம்ப கவனமாக இருங்க. ஆபரணங்கள், விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் போது இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருங்க. மீனராசி அன்பர்களே, பொன்னான நாள்னு இந்த நாளை சொல்லலாம். ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கும்போது, ராசியாதிபதி குரு அர்த்தாஷ்டமத்தில் இருக்கும்போது பதினோராம் பாவத்திற்கு நாலு கிரகங்கள், இப்போ தற்காலிகமாக சந்திரன் வந்து ஐந்து கிரகங்கள் வரக்கூடியது ஒரு வரப்பிரசாதம், கிடைத்தற்கரிய ஒரு தருணம். இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதை இந்த பதினொன்றில் இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய காலத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லதெல்லாம் முயற்சி பண்ணிவிடுங்க, கிடைக்க வேண்டிய லாபத்தெல்லாம் முயற்சி பண்ணிவிடுங்க. யாராவது உதவி பண்ணுறேன்னா அதெல்லாம் கேட்டுருங்க. அப்படியாக இதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்ல செட்டில் ஆகிறதுக்கு, நல்ல முன்னேறுவதற்குண்டான விஷயங்களை செய்யுங்க. பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு நினைத்ததை செயல்படுத்தக்கூடிய நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காத்திருந்து பொறுமையாக இருந்து உழைத்து பலனடையக்கூடிய நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் கற்றுக்கொண்ட வித்தை, ஞானம், கல்வி மூலமாக பலன் பெறக்கூடிய நாள். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.